வணக்கம் சார், ஹரிகார்லேருந்து ஹரி பேசுகிறேன். இப்போ நம்ம என்ன வண்டி போனால் Maruti WagonR மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு, எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு, F C current, insurance current, A C working. வண்டி அவுட்லுக்கு தெளிவான வண்டி, நாலு டயருமே நல்லா இருக்கும். டயர்னாலும் மாற்ற அவசியம் கிடையாது. இதுக்கான ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் போட்டிருந்த வண்டி. இது பார்த்தீங்கன்னா சார் பார்த்தீங்கன்னா எவ்வளோ லாங்லேருந்து குடியாத்துலேருந்து ரெண்டு நாளாக நம்மளை ஃபாலோ பண்ணி ஒரு வருஷமா நம்ம வீடியோ பார்த்துன்னு இருக்காராம். நம்ம கிட்ட தான் வண்டி வாங்கன்னு சொல்லிட்டு வந்தாரு. நான் சொன்ன ரேட்டு வேற, கொடுத்த ரேட்டு வேற. அவருக்கு ஏற்ற மாதிரி என்னால் என்னால் முடிஞ்ச நான் பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துறேன். அவர் எங்கேருந்து வந்துருக்கா அவர் கான்செப்ட் சொல்லுங்க.
குடியாத்துலேருந்து வந்திருக்கு சார். வண்டி பார்த்தோம், வண்டி பிடிச்சது, முடிச்சு கொடுத்தாருங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆ ஒன்று முப்பது கூட கம்மியாக கொடுத்தாருங்க. இதுதான் உண்மை. நான் நான் இவங்களுடைய கன்சல்டிங்கு பிடிச்சிருக்கு, ரொம்ப சந்தோஷம். திருப்தியாக வண்டி வாங்கிட்டு போகிறோம் சார். நன்றி.
நன்றிங்க. ஓகே சார், இப்போ பார்த்தீங்கன்னா இனிமேல் இந்த வண்டி நம்ம யாரும் வராதுங்க. இந்த வண்டி கொடுத்தாச்சு. அடுத்து வாங்க வரோம். எந்த வண்டி வந்தாலும் வீடியோ போடுறோம். வீடியோ பார்த்துட்டு என்ன வண்டி இருக்குன்னு தயவு கேட்டு வாங்க. ஏன்னா இந்த வண்டி சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. நான் சொன்ன ரேட்டு வேற, கொடுத்த ரேட்டு வேற. சார் பார்த்தீங்கன்னா குடியாத்துல ரொம்ப நாளாக நம்மளை ஃபாலோ பண்ணி ரொம்ப சொன்னாரு. ஆனால் நான் சொன்ன ரேட்டு போனால் ஒன்று நாற்பத்தஞ்சு சொல்லியிருந்தேன். நான் கொடுத்த ரேட்டு ஒன்று நாற்பது இல்லை, ஒன்று முப்பத்தஞ்சு இல்லை, ஒன்று முப்பது இல்லை, அதோட கம்மியாக தான் கொடுத்துருக்கேன். பார்த்தா ரேட்டு கரெக்ட், அவருக்கு ஏற்ற மாதிரி நான் பெஸ்ட்டாக தான் பண்ணி கொடுத்துறேன். Okay, thank you sir.